கூகுள் மேப்ல போய் சவுதி அரேபியாவில் இந்த இடத்த செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வட்ட வட்டமாக நிறையா இருக்கும். 10-15 கிடையாது, பல்லாயிரக்கணக்கான வட்டங்கள் இந்த மாதிரி இருக்கும். இங்கே மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல சவுதி அரேபியாவில் இதே மாதிரி வட்டங்கள் இருக்கும். சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கே நல்லா தெரியும், அது ஒரு பாலைவன நாடு. பாலைவன நாட்டுக்குள்ள எதுக்காக இந்த மாதிரி வட்டங்கள் நிறைய இருக்கு? இது எல்லாமே குட்டி குட்டி வட்டங்கள், கூகுள் மேப்லலாம் குட்டியாக தானே காட்டுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒன்னொன்னும் 60-70 ஏக்கர் இருக்கக்கூடிய பெரிய பெரிய வட்டங்கள் தான். பாலைவனத்துக்குள்ள வினோதமான இந்த வட்டங்கள் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இன்னொரு பக்கத்துல இதே சவுதி அரேபியாவில் பல்லாயிரக்கணக்கான மீன்களை கொண்டு வந்து அதே பாலைவனத்துக்குள்ள கொட்டுறாங்க. எதுக்காகனா இதுக்கும் அதுக்கும் ஒரு முக்கியமான சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி போவோமே, அதாவது 1990கள் அந்த சமயத்துல எல்லாமே இந்தியா உட்பட உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய நாடுகள்ல உணவு பஞ்சம் இருக்க தான் செஞ்சுச்சு ஓரளவுக்கு. ஆனா அந்த சமயத்திலேயே பாலைவன நாடு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த சவுதி அரேபியா உணவு உற்பத்தியில, அதாவது சரியா சொல்லணும்னா கோதுமை உற்பத்தியில உலக அளவுல 6வது இடத்துல இருந்தாங்க. நிறைய நாடுகளுக்கு அந்த கோதுமையை ஏற்றுமதியும் பண்ணாங்க. பாலைவன நாடு எப்படி இந்த அளவுக்கு உணவு உற்பத்தி பண்ண முடியும்? அதுக்கும் இந்த மீன்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த பச்சை பச்சை வட்டங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாத்தையும் பத்தி தான் இன்னைக்கு நம்ம சீர்தேடி வீடியோவில் பார்க்க போறோம். சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கே நல்லா தெரியும், 90% அதிகமாக பாலைவனம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஆனால் முன்னாடி காலங்கள் எல்லாமே, அதாவது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடைக்கக்கூடிய தொல்பொருள் எச்சங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது அது பச்சை பசையில் தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ஏற்பட்ட காலநிலை மாற்றங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போக வேணா, வேணா இன்னொரு வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய காரணங்களால தான் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வறட்சி ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மழையும் பெய்யாதா அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப ரொம்ப கம்மியான மழை தான் பெய்யும். ஏன்னா அங்கே வரக்கூடிய மழை மேகங்கள் இந்த மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய மலை முகடுகளில் பட்டு இந்த பக்கம் திரும்பி செங்கடல்ல எல்லா மழையும் பெஞ்சிருந்தனால இங்க ரொம்ப கம்மியான அந்த மலை மேகங்கள் தான் வந்து ரொம்ப கம்மியான மழையை தான் பெய்யுது. அதனால தான் உங்களுக்கு 1930களுக்கு முன்னாடி எல்லாமே அந்த நாட்டுடைய மிக முக்கியமான வருவாயா இருந்தது இந்த மெக்கா இருக்கு இல்லையா, அங்க வரக்கூடிய அந்த பயணிகள், அதுக்கப்புறம் கடல்ல மீன் பிடிக்கிறது, முத்து குளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அங்க வருவாயா இருந்திருக்கு. அந்த சமயத்துல தான் 1938 இந்த சவுதி அரேபியால இருக்கக்கூடிய எண்ணெயை மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அப்பதான் மாற்றம் நிகழ ஆரம்பிச்சிருக்கு. உலகம் முழுக்க இந்த எண்ணெய் ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சதுனால அவங்களுக்கு வருவாய் ரொம்பவே அதிகமாக ஆரம்பிக்குது. மக்கள் கையிலும் காசு நிறையவே புழங்க ஆரம்பிக்குது. ஆனா இதுல சிக்கல் என்னன்னா, என்னதான் வருவாய் கையில அதிகமா இருந்தாலும் எந்த பொருள் தேவையா இருந்தாலும் ரொம்ப முக்கியமா உணவுப் பொருள் தேவைன்னா அதை மற்ற நாடுகளுக்கு தான் இறக்குமதி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. இப்போ இந்த பூமியில கச்சா எண்ணெய் இருக்கிறதுனால நமக்கு காசு நிறைய கிடைக்குது. கச்சா எண்ணெய் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு காசே இல்லாம போயிடும். அப்ப மற்ற நாடுகள்கிட்ட நம்ம ரொம்ப அதிகமா கையேந்திர வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது சரி பண்ணணும், அதாவது சவுதி அரேபியாவுடைய உணவு உற்பத்தியை அதிகப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. யோசனை நல்லா தான் இருக்கு, இதை எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, ஆனா அது ரொம்ப முக்கியமானது என்ன, விவசாயம்னாலே தண்ணி வேணும் இல்லையா? ஒரு பாலைவன நாட்டுல எப்படி தண்ணி கிடைக்கும்? ஆரம்பத்துல எல்லாமே அங்கங்க இருக்கக்கூடிய கிணறுகள், அதுக்கப்புறம் அப்பப்ப பெய்யக்கூடிய மழை தண்ணி, இது எல்லாத்தையும் வச்சு ஓரளவுக்கு விவசாயத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கே உரியான அந்த பேரிச்சம்பழ மரங்களை அதிகமாக நட்டு வைக்கிறது, அதோடைய நிழல்ல அந்த குட்டி குட்டி தானியங்கள், பார்லி இந்த மாதிரியான தானியங்களை நட்டு வச்சு அதை விவசாயம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை முன்னாடி இருந்ததோட கொஞ்சம் அதிகப்படுத்த முயற்சி பண்றாங்க.
ஆனாலுமே அவங்களுக்கு அது பெரிய அளவில் கை கொடுக்கல. ஏன்னா தண்ணீர் தேவை தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அந்த சமயத்துல தான் 1970களில் அவங்களுக்கு முக்கியமான ஒரு வாட்டர் சோர்ஸ் கண்ணில் படுது. அதுதான் ஃபாசில் வாட்டர். இப்போ ஃபாசில் வாட்டருங்கிறது என்னன்னா, நார்மலாக நம்ம ஊர்ல எல்லாமே நிலத்தடி நீர் இருக்கும் இல்லையா, அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய தண்ணி தான் இது. சவுதி அரேபியா ஒரு காலத்துல பச்சை பச்சையில் தான் இருந்துச்சு. அப்போ மழை அதிகமாகவே பெஞ்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அப்படி பெஞ்ச அந்த மழை எல்லாமே இந்த நிலத்தடி நீரையும் தாண்டி இன்னும் அதிகமான ஆழத்துக்கு கீழே போய், எவ்வளோ ஆழம்னா 150ல இருந்து 2000 மீட்டர் ஆழம் வரைக்கும் கூட இருக்கும். அங்க அவ்வளோ ஆழத்துல இருக்கக்கூடிய பாறைகளோட இடுக்குகளில் போய் தொடர்ந்து அப்படியே சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி சேர்த்த தண்ணி எல்லாம் தான் இவ்வளவு தண்ணி இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இப்போ அந்த சவுதி அரேபியா வறட்சி ஆக ஆக மேல இருக்கக்கூடிய அந்த நிலத்தடி நீர் தான் காலியா இருக்கே தவிர அதுக்கு கீழே இருந்த அந்த ஃபாசில் வாட்டர் அப்படியே தான் இருந்துச்சு. அப்ப இந்த தண்ணியை பயன்படுத்தி நம்ம விவசாயத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. அப்படி விவசாயம் பண்றதுக்கு சொட்டு நீர் பாசனம் மூலமா தண்ணியை கொண்டு போய் சேர்த்தா இந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும். ஆனா இதுல சிக்கல் என்னன்னா, இவங்க பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அளவுக்கு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுனால இப்ப சொட்டு நீர் பாசனத்துல உங்களுக்கு மொத்த ஏரியாலையும் பைப் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை போய் சேர்க்கணும். அதே மாதிரி ஆட்கள் வச்சு அங்கங்க உரத்தை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாமே இவ்வளவு பெரிய ஏக்கர் ஏரியால பண்றதுனால அவங்களுக்கு அதிகமான செலவு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இதை எப்படியாவது சரி பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் சென்டர் பைவட் இரிகேஷன் சிஸ்டம் அவங்களுடைய கண்ணில் படுது. இது அமெரிக்காவில் 1948 பிராங்க் ஜைபக் அப்படிங்கிற விஞ்ஞானி கண்டுபிடிச்சது. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வாட்டர் சோர்ஸ் இருக்கு இல்லையா, இங்க வந்து ஃபாசில் வாட்டர் அதை போர் பண்ணி வெளியே எடுத்துருவாங்க. இப்போ அந்த வாட்டர் சோர்ஸ்ல இருந்து பைப் போட்டு அந்த பைப்பை இந்த நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்தோட சென்டர் வரைக்குமே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அந்த சென்டர்ல இருந்து பெரிய டவர்ஸ் எல்லாம் கட்டி அந்த டவர்ஸ்ல ஸ்பிரிங்க்லர்ஸ் எல்லாம் வச்சு அந்த தண்ணியை சுத்தி அப்படியே அடிக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. இந்த பைப் சிஸ்டத்தையும் உங்களால நம்ம ஊர்களில் நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். இப்போ அந்த ஸ்பிரிங்க்லர்ல இருந்து வரக்கூடிய அந்த ஹோஸை சப்போர்ட் பண்றதுக்காக மெட்டல் பைப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மெட்டல் பைப் சுத்தி வந்துட்டே இருக்கு இல்லையா, அதனால அதை சப்போர்ட் பண்ற மாதிரி வீல், பியரிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இது மூலமா தான் தொடர்ந்து சுத்தி சுத்தி தண்ணியை பாய்ச்சிக்கிட்டே இருக்கு. ஆனா அப்படி தண்ணி பாய்ச்சும் போது ஒரு முக்கியமான சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, அந்த பைப்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சுத்து சுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பைப்போட இந்த முனை வந்து ரொம்ப கம்மியான தூரம் தான் ஒரு ஒரு சுத்துக்கும் சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த முனைங்கிறது வந்து ரொம்ப அதிகமான தூரம் தொடர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப அப்படி சுத்தும் போது தண்ணி விழுகும் போது அந்த பைப்போட இந்த முனையில அதிகமான தண்ணி விழுகிறதுக்கும் அந்த பக்கம் விழுகும் போது ரொம்ப கம்மியான தண்ணி விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த பயிர்கள்லாம் அதிகமான தண்ணி விழுந்துச்சுன்னா அதுல பாதிப்பு ஏற்படும். அதை சரி பண்றதுக்காக இந்த பக்கத்துல அந்த ஓட்டையை சின்னதா கொடுக்க ஆரம்பிச்சுட்டு அப்படியே போக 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 அந்த ஓட்டையை பெருசு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு சுத்து சுத்தி வரும்போது எல்லா பக்கமுமே சரிசமமான தண்ணி தான் போய் சேரும். கரெக்டா எல்லா செடிகளுக்கும் தண்ணி போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த வளர்ச்சியும் கரெக்டா இருக்கும். இது போக இந்த சென்டர் பிவட் மூலமாவே உரம் தெளிச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஆட்களுடைய தேவை கொஞ்சம் கம்மியாகுது. அது மூலமா இவங்களுக்கு கொஞ்சம் காசு மிச்சமாகுது. இப்போ இந்த சென்டர் பிவட்டை பொறுத்தவரை அது தண்ணி தெளிக்கிறது ஒரு மாதிரி சர்க்கிள் மாதிரியான ஒரு வடிவமைப்பில் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் சவுதி அரேபியா முழுக்கவே நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி சர்க்கிள் சிஸ்டமா அந்த வயல்வெளியை வந்து அவங்க அமைச்சிருப்பாங்க. இந்த கிராப் சர்க்கிள்ஸை சவுதி அரேபியால மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய நாடுகள்ல இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் பண்ணதுனாலதான் 1983ல 87,000 ஹெக்டேரா இருந்த சவுதி அரேபியாவுடைய விவசாய நிலம் அதுக்கப்புறம் 1989ல 1,18,000 ஹெக்டேராகவும் 1991 1,23,000 ஹெக்டேராகவும் மாறி இருக்கு. அதாவது வெறும் 8 வருஷத்துல முன்னாடி இருந்ததை விட அந்த விவசாய நிலத்தை 1.5 மடங்கு அதிகப்படுத்தியிருக்காங்க சவுதி அரேபியாவில். இது மூலமா தான் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை அதிகமாக உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில், அதாவது 1990களுக்கு அப்புறமாலாம் மற்ற நாடுகளுக்கு உணவுப் பொருட்களை ஏற்றுமதி பண்ற அளவுக்கு அவங்க வளர ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் 1990களில் 200 டன் கோதுமையை மற்ற நாடுகளுக்கு அவங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இந்த வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ரெண்டு சேட்டலைட் இமேஜஸை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே சவுதி அரேபியாவோட அந்த விவசாய நிலம் எப்படி இருந்துச்சு, அதை எப்படி மாத்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே புரியும். எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கே அப்படின்னு நினைச்ச சமயத்துல தான் அவங்களுக்கு ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. என்னன்னா, விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அவங்க தற்சார்பு அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல அவங்க மீன் கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மீனுக்கான தேவையும் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. ஆனா அதுல சிக்கல் என்னன்னா, அவங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தது அந்த செங்கடல்ங்கிற அந்த ரெட் சீக்குள்ள தான். அந்த ரெட் சீல அவங்க மட்டும் இல்லாம ஈஜிப்து, சூடான், ஏமன் இந்த மாதிரி நிறைய நாடுகளும் அங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க தட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிக்குது. ரொம்ப அதிகமா இல்ல, ஓரளவுக்கு அதிகமாக ஆரம்பிக்குது. அப்ப எப்படி இந்த விவசாய நிலத்துல நம்ம தற்சார்பு அடைஞ்சோமோ அதே மாதிரிதான் அந்த மீன் வளர்ச்சியிலையும் நம்ம தற்சார்பு அடையணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி அந்த மீன்கள் எல்லாத்தையுமே அவங்க இந்த மாதிரி பாலைவனத்துக்குள்ள கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீனை கொட்டுறதுன்னா டைரக்டா அப்படியே பாலைவனத்துல வந்து கொட்டுறது கிடையாது. எப்படி இங்கே ஒரு விவசாய நிலத்தை அப்படியே இவ்வளவு பெருசா உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி இதே பாலைவனத்துல மீன்களை வளர்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, பாலைவனத்தை பொறுத்த வரைக்கும் அதுல வெயில் ரொம்பவே அதிகமா அடிக்கும் அப்படிங்கிறதுனால மீன்களால அதை தாக்கு பிடிச்சி வளர முடியாது. அப்ப அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெயில் கம்மியா இருக்கக்கூடிய இடங்களான ஜெடா மாதிரியான சில இடங்கள்லாம் சொல்றாங்க. அந்த இடங்களை தேர்ந்தெடுத்து அங்கெல்லாம் மீன் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா என்னதான் கம்மியான வெயில் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலுமே பொதுவாகவே சவுதி அரேபியால வெயில் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த கம்மியான வெயில் அடிக்கிற இடமா இருந்தாலும் அங்கே வெயில் அதிகமாக தான் இருக்கும். அப்போ அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மீன் தட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை தொடர்ந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறது. அதாவது வந்து வெயில் அதிகமாக ஆக அந்த சூடான தண்ணி எல்லாத்தையுமே பம்ப் பண்ணி வெளியே எடுத்துட்டு தொடர்ந்து குளிர்ச்சியான தண்ணியை சேர்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி வெயில் அதிகமாக ஆக தண்ணியோட ஆக்சிஜன் லெவலுமே மாற ஆரம்பிக்கும். அப்போ அதை சரியா மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாமெல்லாம் அந்த மீன் தொட்டியில் ஏரேட்டர் வச்சிருப்போம் இல்லையா, அதே மாதிரி ஏரேட்டர்ஸ் பெருசு பெருசாக வைக்கிறது, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணி அந்த மீன் வளர்ச்சியை கரெக்டாக மெயின்டைன் பண்றாங்க. இதுக்கு கவர்மெண்டோட சப்போர்ட்டும் அதிகமாக இருக்கு, மானியம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்றாங்க அப்படிங்கிறதுனால அந்த மீன் வளர்ச்சி தொடர்ந்து அதிகமாயிட்டே போகுது. இப்படி மீன் வளர்க்குறதோட சேர்த்து அந்த தொட்டிகளில் பாக்டீரியாவும் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாக்டீரியா ஒரு முக்கியமான விஷயம் செய்யுது. என்னன்னா, இப்ப மீன்கள் அமோனியா மாதிரியான கழிவுகளை வெளியிடும் இல்லையா, அந்த கழிவுகளை இந்த பாக்டீரியா நைட்ரேட்ஸாகவும் நைட்ரைட்ஸாகவும் மாற்றி கொடுக்குது. இது போக மீனுடைய கழிவுகள்ல உங்களுக்கு பொட்டாசியம், மெக்னீசியம், நைட்ரேட்ஸ், நைட்ரைட்ஸ் இந்த மாதிரியான நிறைய சத்துக்களை வந்து சேருது. அதாவது இந்த சத்துக்கள் எல்லாமே செடி வளர்ச்சிக்கு முக்கியமான சத்துக்களா இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இவங்க ஏற்கனவே இந்த பாலைவனத்துக்குள்ள வளர்த்துக்கிட்டு இருக்காங்களே செடிகள், இது எல்லாத்துலயுமே தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு சைக்கிள் அவங்க உருவாக்கிட்டாங்க. அதாவது ஒரு பாலைவனத்துல அவங்க ஒரு பக்கம் செடி வளர்க்குறாங்க, இன்னொரு பக்கம் அவங்க மீன் வளர்க்குறாங்க. அப்ப இது மூலமா கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த செடிகளுக்கு தேவையான உரமா வந்து அவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால அந்த செடிகளுடைய மகசூல் அதிகமாகுது. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு நல்ல பேலன்ஸ்டான ஒரு சைக்கிள் இங்கே உருவாயிருச்சு. இப்போ ரெண்டாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் தண்ணி. என்னதான் ஃபாசில் வாட்டர் நம்ம பயன்படுத்துறோம், அதாவது பல வருஷங்களுக்கு பயன்படுத்தாம இருந்த தண்ணியை பயன்படுத்தணும் அப்படின்னாலும் கூட அந்த தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இது கண்டிப்பா ஒரு காலத்துல முற்றிலுமா காலி ஆயிடும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சவுதி அரேபியா சார்பாக நிறைய ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்க, வாட்டர் ரெகுலேஷன்ஸ் மாதிரி. அதாவது இவ்வளோ தண்ணி தான் பயன்படுத்தணும், லைசன்ஸ் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வராங்க. ஆனால் ஒரு விவசாய நிலத்தில் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டோம்னா, விவசாயம்னாலே தண்ணி ரொம்ப முக்கியம். அப்போ அங்கே போய் நான் லைசன்ஸ்லாம் கொண்டு வரேன்னு சொன்னோன்னா அது வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்போ இதை எப்படியாவது சரி பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் ரொம்ப முக்கியமான ஒரு சோர்ஸ் அவங்க கண்ணில் படுது. அதுதான் என்னன்னா, இப்போ சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் ஃபுல்லாக என்ன இருக்குது, உங்களுக்கு தண்ணி தானே, அடே அது உப்பு தண்ணிடா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, உப்பு தண்ணியாக இருந்தாலுமே அந்த உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். அதுதான் டீசாலினேஷன் பிளான்ஸ். இந்த டீசாலினேஷன் பிளான்ஸ் எப்படி வேலை செய்யுது, எப்படி கடல் தண்ணியை அது உப்பு தண்ணியாக மாற்றுது, அதில் என்னென்ன மாதிரியான டெக்னிக்ஸ்லாம் இருக்குது, எப்படி மற்ற நாடுகள் எல்லாமே இந்த கடல் தண்ணியை பயன்படுத்தி அதை நல்ல தண்ணியாக மாற்றி அவங்க நாடை தன்னிறைவு அடைய வச்சாங்க அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலான வீடியோ பண்ணிருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் கூட நான் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் தரேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த டீசாலினேஷன் பிளான்ஸை அவங்க ரொம்ப வெற்றிகரமாக சவுதி அரேபியாவில் பண்ண ஆரம்பிச்சு, ஏன்னா இப்போ நீங்கள் உலகம் முழுக்க எந்த நாடுகள்லாம் டீசாலினேஷன் பிளான்ஸ் அதிகமாக கட்டியிருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் சவுதி அரேபியா டாப் 5லேயே இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான டீசாலினேஷன் பிளான்ஸ் அவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த டீசாலினேஷன் பிளான்ஸ் கட்டுறது, அது போக இந்த சென்டர் பிவட் இரிகேஷன் சிஸ்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணது மூலமாக தான் அவங்க இன்னைக்கு உணவு உற்பத்தியில் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்காங்க. 2020 வரைக்கும் பார்க்கும்போது 55% அந்த நாட்டுக்கு தேவையான உணவு எல்லாத்தையுமே அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறதா அவங்க சொல்றாங்க. இதை 100% 2030க்குள்ள மாற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களோட இலக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அரசாங்கம் சார்பாக சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகளையும் அவங்க ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. 2030க்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லைல்ல, ரொம்ப சீக்கிரமாவே வந்துடும். அதனால நம்ம வெயிட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவங்க நிஜமாலே சொன்ன மாதிரியே தன்னிறைவு அடைகிறாங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை வந்து அதை எப்படியாவது சரி பண்றாங்களா அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடியே தெரிய போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.